ஓ, அத்தை இங்கதான் இருக்காங்க. இப்பயே நம்ம பேசிடலாம். அத்தை.
ஆ என்னம்மா சொல்லுமா.
தீபாவளிக்கு இன்னும் 10 நாள் தான் இருக்குது அத்தை.
தீபாவளிக்காமா?
நம்ம வீட்டு பொண்ணெல்லாம் வர சொல்லுங்க அத்தை. அவங்க மாமனார் மாமியார் கூட வர சொல்லுங்க அத்தை.
சொல்லிடலாமா, எல்லாருக்கும் சொல்லிடலாமா.
எல்லாரையும் சேர்ந்து பசங்களோட வர சொல்லுங்க அத்தை.
சந்தோஷமா. சொல்லிடலாமா. யார் யாருக்கு சொல்லணுமா எல்லாருக்கும் சொல்லிடலாமா.
நம்ம வீட்டுல பசங்க 2 பண்டு கட்டி இருக்கிறாங்க அத்தை. நிறைய பட்டாசு வரும். எல்லாரும் சேர்ந்து பட்டாசு வெடிக்கலாம் அத்தை. வர சொல்லுங்க அத்தை. அப்படியாம்மா? ஆ சரிம்மா, சொல்லிடலாமா. ஒண்ணும் புரியலையே. சரி இருக்கட்டும், எல்லாம் நல்லதுக்கு தான். என்னன்னு பாக்கலாம்.
அத்தை. ஆ ஆ ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா, எல்லாருக்கும் சொல்லிடலாமா.
இந்த தடவை தீபாவளிக்கு நாம எல்லாரும் கொண்டாடினா அத்தை.
சரிம்மா. இவ எத என்ன செய்ய யோசிக்கிறா?
ஹலோ அம்மா. ஆ சொல்லுமா. ஆ நல்லா இருக்கியாம்மா? ஆ நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா? அப்பாலாம் நல்லா இருக்காங்களாம்மா? ஆ கொஞ்சம் இருமா, சத்தம் டவர் கேட்கல, டவர் இல்ல போல இருக்குது. நான் வெளியில வந்து கொஞ்சம் பேசுறேம்மா. இந்த வரேன். ஆ இப்ப கேக்குதாம்மா?
ஹலோ.
ஆ சொல்லுமா. அம்மா தீபாவளிக்கு எல்லாரும் வராங்கம்மா. என்னன்னு ஒன்னும் புரியலையே. ஆமாம்மா, அந்த வீட்டு பொண்ணு மாமனார் மாமியார் எல்லாரும் வராங்கம்மா. இந்த தடவை நாங்க இங்கதாம்மா எல்லாரும் கொண்டாடுவோம்.
ஓ அப்படியாம்மா, சரி சரி சரி. தீபாவளிக்கு வந்தா உனக்கு வேலை கொஞ்சம் சுழுவாதான் இருக்கும். பலகாரம் எல்லாம் இப்பயே செஞ்சுட்டு இருந்தா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லம்மா, பாவமா அந்த பொண்ணு.
ஐயோ, இவளை போய் நாம தப்பா நினைச்சிட்டுமே. மனுஷங்க எப்பவுமே ஒரே மாதிரியா இருக்க மாட்டாங்க. இவ உண்மையாதான் குளிர குளிர பேசியிருக்கா போல.
காலையில இருந்து நைட்டு வரைக்கும் எல்லா வேலையும் அந்த பொண்ணுதாம்மா செய்யுது. மாமனார் மாமியார் நாத்தனார்னு. அதனாலதாம்மா 4 நாள் நாது வந்து இங்க ரெஸ்ட் எடுத்துட்டு போட்டோம் நான் சொன்னேன் அப்படி.
அப்படியா, சரிம்மா. இதத்தான் நான் அப்பயே சொன்னேன். நான் சொல்லும் போது கேட்டியா?
யார் கூடமா பேசிட்டு இருக்க போன்ல?
ம் சரி, நல்லதுமா. நம்ம பொண்ணுதாங்க. அப்பாமா.
இந்த தீபாவளிக்கு நாம ரெண்டு வீட்டு ஆளுங்களையும் ரெண்டு சம்பந்திங்களையும் கூப்பிட வேண்டியதுதான்.
அது வேணுன்றத கேட்டா நான் என்ன செய்வேம்மா?
ம் சரி, நல்லதும்மா. ஆ சரிம்மா, ஆ ஃபோனை வச்சுடுங்க. சரிம்மா.
சரிம்மா.
எதர்ச்சியா இதெல்லாம் கேட்க வேண்டியதா போச்சு. இருந்தாலும் இதெல்லாம் நல்லதுதான்.
அத்தா, என்ன அத்தா?
பார்த்துட்டாலே என்ன சொல்றதுனே தெரியலையே.
ஃபோன் அத்தை, பேசணும் அத்தை.
பரவாயில்ல, இருக்கட்டும். நம்மள அவ தப்பாவே நினைக்க மாட்டா. சரிம்மா, லைன்ல இருக்காங்களான்னு பாரு, பேசு. ஆ சரி அத்தை.
எதனா வேணுமா?